வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீப காலமாக என்னை அணுகுபவர்கள் வந்து பலரும் தங்கம் வாங்கலாமா வெள்ளி வாங்கலாமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. சிலர் வந்து நாங்கள் 5 பவுன் வாங்கிட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ தங்கத்தின் மேலேயும் சில்வர் மேலேயும் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்து மக்களுக்கு வந்திருக்கு. தமிழ்நாடை தாண்டி வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்களும் வந்து ஃபோன் போட்டு கேட்குறாங்க நம்ம கிட்ட, இப்போ வாங்கலாமா, நாளைக்கு வாங்கலாமா, இது குறையுமா, இதுக்கு மேலே போகுமா இப்படின்னு பல கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பதில் தான் இந்த வீடியோ. நம்ம வந்து தங்கம் வாங்கலாமா கூடாதா, இப்போ வாங்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட் நான் சொன்னது தங்கம் வாங்கலாமா கூடாதாங்கிறது, அதுக்கப்புறம் இப்போ வாங்கலாமா கூடாதா அப்படிங்கிறது. முதல்ல வந்து நம்ம பார்க்கலாம் தங்கம் வந்து நம்ம ஏன் வாங்கணும் ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் வந்து நம்ம கால்பந்தை வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். கால்பந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர் இருப்பாங்க, ஒரு கோல் கீப்பர் இருப்பார், முன்கள ஆட்டக்காரர்கள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தடுப்பாட்டக்காரர்கள் இருப்பாங்க. இதுதான் வந்து கால்பந்து ஆட்டம். கோல் கீப்பர் வந்து எதிரணி வந்து கோல் போட்டக்கூடாதுன்னு அந்த பந்தை தடுப்பார். அதே மாதிரி தடுப்பாட்டக்காரர்களும் பந்தை தடுப்பதில் வந்து கவனம் செலுத்துவாங்க. இவர்கள் தடுத்து கொடுக்கின்ற பந்தை வந்து முன்கள வீரர்கள் வந்து எதிரணியில வந்து கோல் போடுவாங்க. இதுதான் வந்து ஆட்ட முறை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இதுல எது கோல்டு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுல நான் எது கோல்டுன்னு நினைக்கிறேன்னா, அந்த கோல் கீப்பரும் அந்த தடுப்பாட்டக்காரர்களும் தான் கோல்டு, தங்கம், தங்கத்தோட முதலீடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது வளர்கின்ற பொருளாதாரத்தில் நம்மளுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக பணவீக்கத்தில் இருந்தும் வளர்கின்ற பொருளாதாரத்தில் இருந்தும் நாம குறைந்து விடக்கூடாது, கரைந்து விடக்கூடாது அப்படிங்கறக்காக காத்து கொள்வதற்காக நாம தங்கத்தில் முதலீடு பண்ணணும், பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்த்து பல காரணங்கள் இருக்கு தங்கத்துல முதலீடு பண்றதுக்கு. எனக்கு வந்து நேரம் இல்லை, மற்ற விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் இல்லை, பங்குச்சந்தையை பார்த்தா பயமா இருக்கு, இப்படி பல காரணங்கள் இருக்கு. ஆனா தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான மிக முக்கியமான காரணம் பணவீக்கத்தில் இருந்தும் வளர்கின்ற பொருளாதாரத்திலிருந்தும் நம்மளை தற்காத்து கொள்வது. இப்ப நம்ம தற்காத்து கொண்டே இருந்தால் நம்மளுடைய சொத்து வளருமானா சொத்து வளராது. இருக்கின்ற சொத்தை வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும். அப்ப யாரெல்லாம் வந்து தங்கத்துல முதலீடு பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே பல கோடிகள் சொத்து வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த சொத்துக்களே மேலாண்மை பண்ண முடியல, அவங்கெல்லாம் வந்து காப்பாத்தி வைக்கணும் அப்படின்னா அவங்க தங்கத்துல முதலீடு பண்ணி வைக்கலாம். தங்கத்தோட விலையும் சரி, நம்மளுடைய நிலத்தோட விலையும் சரி, அந்த அன்அக்கௌண்டட் மணி வந்து பல மடங்கு வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுல இருந்து தங்கம் யாருக்கானது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு. அப்ப மற்றவர்கள் இப்பதான் வந்து சொத்தையே சேர்க்கிறோம், இப்பொழுதுதான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது நாம முன்கள ஆட்டக்காரர்களிடம்தான் பந்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் தான் வெற்றி பெறுவதற்கான கோலை போட முடியும். அப்ப அது யாருன்னு பார்க்கும்போது தான் நம்ம பங்குச்சந்தை அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம சொல்றோம். ஆனா இந்த வீடியோ அப்படிங்கிறது தங்கத்தை பற்றி அப்படிங்கிறதுனால முன்கள ஆட்டக்காரர்களை விட்டுறலாம். இப்ப நீங்க வந்து தடுப்பாட்டம் ஆடணுமா இல்லைன்னா முன்கள ஆட்டம் ஆடணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இந்த முடிவின்படி இல்லை நான் தங்கம் வாங்கணும் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். தங்கம் கண்டிப்பாக வாங்கணும், ஒவ்வொரு குடும்பமும் வாங்கணும். அதை பலரும் வந்து இப்போ சொல்ல தொடங்கியிருக்காங்க. எப்போதுல இருந்து நம்ம தங்கம் வாங்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு முதலீட்டு ஆலோசகரிடம் நீங்க போய் கேட்டீங்கன்னா அது உலகத்தில் எந்த மூலையில் இருக்க முதலீட்டு ஆலோசகராக இருந்தாலும் தங்கத்தை வந்து ஒரு முதலீடாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படியே தங்க முதலீடு வேண்டும் என்றாலும் 10% மிகாமல் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நம்ம கணக்கிட்ட பிறகு தங்கத்தில் முதலீடு பண்ணணும்னா இப்போ வாங்கலாமா கூடாதா, அதுதான் இந்த வீடியோவோட முக்கியமான புள்ளி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாம தங்கத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா எவ்வளவு வாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம உடனடியாக போய் இன்றே வாங்கிடக்கூடாது. அது எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் முதலீடாக இருந்தாலும் சரி, பங்குகளாக இருந்தாலும் சரி, உடனே போய் எதையும் நம்ம வாங்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், மாதந்தோறும் வாங்கணும். இதுதான் ஒரு சரியான முறையாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தங்கம் ஒரே நாளில் வந்து 6% கீழே இறங்கியிருக்கு. இப்போ கீழே இறங்கணும்னா பலரும் என்ன நினைக்கிறாங்க, இன்னும் நல்லா கீழே வரட்டும், நான் வெயிட் பண்றேன், வெயிட் பண்ணி இன்னும் குறைந்த விலையில வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் சிறு முதலீட்டாளர்களிடம் இருக்கிற பிரச்சனை. விலை உயரும் போது, ஒரு முதலீட்டின் விலை உயரும் போது, தங்கத்தின் விலை உயரும் போது அவசரமாக போய் வாங்குவாங்க. அதே மாதிரி கீழே இறங்கும் போது அப்போ வந்து அவசரமா போய் வாங்க மாட்டாங்க, இன்னும் குறையும் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவர்கள் வாங்குவது எல்லாமே வந்து அதிகமான விலையில தான் கொடுத்து வாங்குவாங்க. அதனால தான் சிறு முதலீட்டாளர்கள் வந்து பெரிய ஒரு பணக்காரராக ஆக முடிவதில்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ நாம எப்போ வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம திட்டமிடணும். அதுக்கு முன்பு எவ்வளவு வாங்கணும் அப்படிங்கிறத திட்டமிடணும். நாம என்ன நடந்தாலும், நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்கு ஏற்றது போல் நம்ம ஓடக்கூடாது. மறுபடியும் கால்பந்து ஆட்டத்துக்கே வரலாம். கால்பந்துல பாத்தீங்கன்னா பந்து இருக்கிற திசையெல்லாம் நம்ம நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களால 10 நிமிடத்துக்கு மேல அந்த ஆட்டத்துல வந்து கவனம் செலுத்த முடியாது. உங்களுக்கு பந்து வருகிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். அந்த பந்து உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எது தரப்பட்ட வேலையோ அதை நீங்க செய்தாலே போதும், உங்கள் அணி வந்து வெற்றி பெறும். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தங்கம் உங்களுக்கு எவ்வளவு வேணும், அது எப்போ எந்த விலையில வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வரும்போது நீங்க வாங்கி வச்சாலே போதும், உங்க போர்ட்போலியோ அப்படிங்கிற அணி வந்து வெற்றி பெற்று விடும். ஸோ இதை வந்து நம்ம விளையாட்டோட ஒப்பீடு பார்த்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கருத்து அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, எதுலையுமே அவசரப்படாதீங்க. புற சூழல்கள் என்ன வேணா நடக்கும், அதெல்லாம் மறந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு திட்டம் போடுங்க. உங்களோட வரவு என்ன, செலவு என்ன, அதுல எவ்வளவு தங்கம் இருக்கணும், எவ்வளவு நிலம் இருக்கணும், எவ்வளவு பங்குகள் இருக்கணும், எவ்வளவு டெட் இருக்கணும், எல்லாத்துலயுமே பணம் நம்ம முதலீடு செய்து வைத்திருக்கணும். எல்லா பணத்தையுமே நம்ம நிலத்துல போடக்கூடாது, எல்லா பணத்தையுமே தங்கத்துல போடக்கூடாது, எல்லா பணத்தையுமே நம்ம வந்து பங்குச்சந்தையில போடக்கூடாது. ஒரு டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி போர்ட்போலியோ நீங்க உருவாக்கி வைத்துக்கொண்டு அதுல எப்பெல்லாம் நாம ஒரு அசட் கிளாஸ் அதிகமாக சேர்க்கணும், எப்போது குறைந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஒரு சீரான முறையில நம்ம முதலீடுகளை செய்யணும், பதட்டப்படாம செய்யணும். பதட்டப்பட்டா நமக்கு எல்லா காரியமும் சிதறி தான் போகும். ஸோ இப்போ இந்த வீடியோல வந்து தங்கம் வாங்கலாம்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் உடனடியாக மொத்தமா 5 பவுன் 10 பவுன் அப்படின்னு வாங்காம மாதந்தோறும் பிரித்து அடுத்த 20 மாதங்களுக்கு அந்த பணத்தை பிரித்து வைத்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுல வந்து லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.